ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வாழைப்பூ நான் க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், வரமிளகாய், தேவைக்கப்ப கருவேப்பிலை, கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அதுக்கு பிறகு நான் இளவரப்பாக வறுத்து நான் எடுத்துக்க போகிறேன். இது ஃபுல்லாக செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. இது மாதிரி மிக்ஸி ஜாரில் தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு நேரம் கெட்டு போயிடுது. அதனால தான் நான் என்ன பண்ணுவேன், மிக்ஸி ஜாரை அனலில் காட்டிட்டு தான் நான் இதாக தான் செய்கிறேன். இப்போ அதாவது தொக்கு ஊறுகாய் செய்யணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் சொல்லுவாங்க ஊறுகாய் தொக்கெல்லாம் செஞ்சால் கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கெட்டு போகாது. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வாழைப்பூவை. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சூடான பிறகு இதை வதக்கிடுறேன். வதக்கிட்டு தேவைக்கேற்ப கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி நான் இதை சேர்த்துப்பேன். சேர்த்தாச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம சால்ட்டு தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா நான் துருவி சேர்க்க போகிறேன். டைரெக்டாக செஞ்சால் கரையிறதுக்கு லேட் ஆகுது, அதனால் துருவி சேர்த்துட்டு ஃபைனலாக ஆஃப் பண்ணிட வேண்டியதான். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும், சூப்பராக இருக்கும். இந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சாப்பாடில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம், குழம்புலாம் தேவையில்லை. இது சைட் டிஷ்.